ஆஹ் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. என்னுடைய பேர் Ubeth, Acupuncturist. இங்கே ceracare health கேரில் வந்து ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளோட இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஆஹ் மோகன். இவர் வந்து என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தாருனாக்கா sciatica, back pain, sleeping problem, motion problem, joint pain இருக்குது, ப்ளஸ் நீ பெயின் இருந்திருக்குது.
ம்
ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து ஒருத்தர் சஃபர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம இங்கே என்ன சிகிச்சை முறை நம்ம பண்றோம் அப்படின்னா, without medicine, without operation, without injections இல்லை, அவருக்கு நம்ம எந்த மாதிரியான ட்ரீட் பண்ணோம், இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே என்ன ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் நமஸ்தே.
ம்
ஆஹ் உங்க பேரு மோகன் சொல்லியாச்சு.
ம் லேத் மிஷினில் வேலை செய்கிறேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க? லேத் மிஷின்ல ஒர்க் பண்றீங்களா? ஓகே. இப்போ ceracare யார் மூலியமா உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
எங்கள் மாமா ஒருத்தர் வந்தார், அவருக்கு மூலியமாக வந்தேன்.
அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஓகே சார், இந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்ப்பாங்க, ஓகேங்களா?
ம்
உங்களுக்கு ceracare ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வரப்போ உங்களுக்கு என்ன யோசி யோசிச்சீங்க?
எனக்கு டைம் கிடைக்காம இருந்தது. அந்த வேலையை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுக்கு இதுக்கே கண்டினியூ இப்போ.
ஆ ஓகே, எதுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க? என்ன ப்ராப்ளம்? இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அதான் லேத் மிஷின் நாற்பது வருஷமாக நான் லேத் மிஷினில் வேலை செஞ்சதுனால என் கை காலெல்லாம் தேய்மானம் ஆகிட்டு இந்த வலி வந்தது.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாவே நீங்க சொல்லலாம். சரி. ம் ம்
இந்த வலி வந்ததுனால சரி என்னால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வெளியே வெளியில் செலவு பண்ணிவிட்டு மெடிசனு ப்ராப்ளத்துக்கோசரம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
எதுக்கு இந்த ப்ராப்ளத்துக்காக? சரி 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 ஆகல.
எனக்கு ச சரி ஆகலை ஆகலை சரி நிரந்தரமாக விட்டுட்டு ஒரு ஒன்றரை மாதம் ச வீட்லேயே இருந்தேன். அப்புறமா தான் மாமா சொல்லி தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஹார்ட் வீக்கோ கிட்னி ஃபெயிலரு எல்லா எல்லா நோய் சர்க்கரை வியாதிக்கு எல்லாத்துக்குமே இங்கே இது கிடைக்குது, இங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
ஓகே, என்ன சொன்னாங்க மாமா உங்களுக்கு? ம் எல்லா விஷயத்துக்கும் பாக்குறாங்க. சரி சரி. ம்
அதனால இங்கே வந்த பிற்பாடு எனக்கு இந்த இன்னும் பத்து நாள் ஆனால் மூணு மாதம் எனக்கு தொண்ணூறு நாள் ஆகுதுன்னா எனக்கு நல்லா மனசு சமாதானமாக இருக்குது.
அப்படிங்களா? சரி, கண்டிப்பா. இப்போ முதன் முதல்ல வரப்போ நடக்கவே முடியல அப்படின்ற ஸ்டேஜ்ல இருந்தீங்க.
முடியாதுங்களா இருந்தா வாக் பண்ணுறோம், நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ நல்லா வாக் பண்றீங்களா? இப்போ எந்திரிக்க முடியும், உட்கார முடியும், அதெல்லாம் இருக்குது. ஓகே. இந்த ம் ம்
இவங்களுக்கு வந்து எனக்கு லெஃப்டில், இவங்களுக்கு வந்து ரைட்டில்
ஓஹோ,
அந்த ஒரு ரூபாய் காயின்ஸ் வச்சு கட்டு எனக்கு போட்டாங்க.
ஆமா. ஆ
அப்போ கூட வந்திருந்தாங்க. இந்த மாதிரி வலிக்குதுன்னு சொன்னால் புல் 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 இல்லை, பாதம் கால் புல்லா.
இப்போ இந்த இதுல இருந்து ஃபுல்லா உங்களுக்கு வலி இருந்துச்சு அப்படி விரல் வரைக்குமே வலி இருந்துச்சு அப்படிதானே? பாதம் வரைக்கும்.
அவங்க என்ன சொன்னாங்க, கனடாவில் சொன்னாங்க பாய்ச்சி கட்டிதுன்னு. எனக்கு அது புரியல, எனக்கு
ம்
டாக்டர் கிட்ட போங்க, இது ஆகாது.
ஆகாது
ஆகாதுன்னுட்டாங்க. சரின்ட்டு நான் என் கூட வரும்போது நானும் கூட்டிட்டு வந்தேன். சரி வா பார்க்கலாம் உனக்கும் அப்படின்னு பிற்பாடு நைட்டில் படுத்துக்கினாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி கொய் கொய்யன்னு சவுண்டு வரும். வாய் உள்ள
வாயில இருந்து. ஆ
இருமல்
இரும்புல வருது, கொய் கொய்யன்னு சவுண்டு வரும்.
சரி
இவங்க அப்பாவுக்கு வந்து கே என்னது
ஆஸ்துமா
சரி சரி.
ஆஸ்மான்றதுனால எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா அவங்க வருமோ வந்திருக்குமோ என்னன்னு சொல்லிட்டு தான் அங்கே கூப்பிட்டு வந்த பிற்பாடு இப்போ கொஞ்சம் நைட்டில் கொஞ்சம் நல்லா தூங்குறாங்க.
அந்த தெரப்பி எடுத்தோம்.
சரி சரி.
அதுல இருந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
கொஞ்சம் அந்த இரும்பல் எல்லாம்
கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு
கம்மியாக இருக்குது.
சரி.
இருமல் எல்லாம்.
இந்த இவங்க சொன்னாங்க வாட்டர்லாம் குடித்தா இவங்களுக்கு ஜுரம் வரும், வயிற்று போக்கு வரும் எல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
அந்த மாதிரியே தான் எனக்கு எதுவும் எஃபெக்ட் தெரியல.
சரி சரி.
இவங்களுக்கு அவங்களுக்கு சொன்னதெல்லாம் இவங்களுக்கு
சொன்னது எல்லாமே நடந்துச்சு.
சொன்னதெல்லாம்
எல்லாமே நடந்துச்சு. இவங்களுக்கு ஜுரமும் வந்தது, வயிற்று போக்கு இருந்தது, எல்லாமே நல்லா.
சரி சரி சரி. ம். ஓகே.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல,
வெயிட்டும் வந்து ஒரு மூணு நாலு கேஜி குறைஞ்சிருக்கு.
நாலு.
கம்மியாயிருக்கீங்க. அம்மாவுக்கா இருக்கட்டும் இல்லை உங்களுக்கா இருக்கட்டும், மெடிசன்ஸ் ஏதாவது கொடுத்தாங்களா?
ம் இல்லைங்க, அந்த மாதிரி
இங்க மெடிசன்ஸ் எதுவும் கொடுக்கல. பணம் ஏதாவது உங்களுக்கு வாங்கணுமா?
ம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் எதுவும்
எதுவுமே இல்லை. சரி, வித்தவுட் மெடிசன், வித்தவுட் ஆப்ரேஷன்ஸ்ல, Without injection.
எதுவும் இல்லை. எங்களுக்கு வந்த உடனே எங்களை கூப்பிட்டு என்டர் பண்ணிடுவாங்க, நம்பர் கொடுப்பாங்க, நாங்கள் நம்பர் பிரகாரம் போவோம்.
சரி. ஆ ஆ
அங்கே எங்களை நல்லா பார்த்துக்குவாங்க, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.